அனைவருக்கும் வணக்கம். இப்போ வாழக்கூடிய வீடு தான் நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற மூன்று காலத்தையும் சொல்லக்கூடியது நம்ம வாழக்கூடிய வீடு தான். வீட்டின் அமைப்பை வைத்து மட்டும்தான் நம்மளுடைய எதிர்காலமும், நம்மளுடைய எதிர்காலம் மட்டும் கிடையாது, நம்மளுடைய சன்னதிகள், குழந்தைகள், பேர குழந்தைகள், அவர்களுக்கு வரக்கூடிய உடல்நிலை பாதிப்புகளும் மன பாதிப்புகளும், வாழ்க்கையில் எதிர்பாராத வரக்கூடிய விபத்துகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கேன்சர் சம்மந்தப்பட்டது, தீர்க்க முடியாத நோய்கள், நம்ம உடம்புல இருக்க சில ஆர்கான்கள் பாதிப்படைகிறது, இது அனைத்துமே நம்மளுடைய வாழக்கூடிய வீடு தான் அந்த பிரச்சனையை வந்து நூறு சதவீதம் ஒரு ஏற்படுத்துகிறது. வாஸ்துப்படி வீடு கட்டிட்டேன், வாஸ்தெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் எனக்கு வந்து வீட்டில் அடுத்தடுத்து பிரச்சனை, ஏகப்பட்ட கடன்கள், பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே வந்து அந்யோன்யம் இல்லை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை, கல்யாணம் பண்ணான் பொண்ணுடைய வாழ்க்கை சரியில்லை, பையனுடைய வாழ்க்கை மருமகன் வந்த பிறகு சரியில்லை, பையனுக்கு வேலையே கிடைக்க மாட்டுது, குழந்தைக்கு வந்து திடீர்னு வந்து பிரெயின் டியூமர், இப்படி வந்து வீடு வாஸ்து கரெக்டாக எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் அந்த வீட்டில் வந்து பிரச்சனை இருக்குது, என்ன காரணம்? இந்த பேர் இந்த மாதிரி நிறைய என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது என்றால் நிச்சயமாக நூறு சதவீதமாக வீட்டில் பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்பது என்னுடைய என்னோடய அனுபவத்தில் கண்ட உண்மை. அப்போ நான் நிறைய வீடுகளில் நான் போய் பார்க்கும்பொழுது அவங்க சொல்லும்போது வாஸ்துலாம் கரெக்டாக தாங்க சொல்லும்போது அந்த வீடுகளில் போயிட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அவங்க வாஸ்துப்படி இந்த நாலு மூலை நல்லா இருந்தால் போதும் நம்ம வாஸ்துன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது அப்படி இல்லை. ஒரு ஒரு வீடுகள்லையும் ஒரு ஒரு இடத்துக்கும் நம்ம போகும்பொழுது அந்த வீடுகளில் எப்படி நம்ம ஒரு ஜாதக கட்டத்தில் வந்து லக்கணமும் கெட்டிருந்து, நாலாம் இடமும் கெட்டிருக்கு, பாக்கியஸ்தானமும் கெட்டிருக்கு, இல்லை ஐந்தாம் இடம் கெட்டிருக்குன்னா ஒரு பாவத்துக்கு இன்னொரு பாவம் கெடும் பொழுது அந்த பாவத்தால் நம்ம அனுபவிக்க முடியாது, அந்த பாவத்தால் நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் கிடைக்காது சொல்லுவாங்க. அதேமாரி தான் வாஸ்துலையும் வடகிழக்கு உங்களுக்கு வந்து கெட்டு போயிருக்கா, வடகிழக்கு கெட்டிருந்து தென்மேற்கும் கெட்டு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து குடும்ப வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து ஏற்படுகிறது. வடமேற்கும் கெட்டிருந்து தென்கிழக்கும் கெட்டிருக்கு சொல்லும்போது அந்த வீட்டில் நூறு சதவீதம் வந்து இதய அறுவை சிகிச்சையும் பைபாஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு ஏற்படுது. தென்கிழக்கும் பாதிப்பிருந்து தென்கிழக்கு கெட்டுக்கும் போது அந்த வீட்டில் பெறக்கூடிய குழந்தைகள் வந்து ஆட்டிசம் சம்மந்தப்பட்டது, மூளை சம்மந்தப்பட்ட, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோட வந்து குழந்தை ஒரு வீட்டில் கெட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து இந்த தென்கிழக்கில் கிச்சன் வச்சுட்டேன், நான் வந்து வடகிழ வடகிழக்கில் நான் ஹால் வச்சுட்டேன், இல்லை பூஜை ரூம் வச்சுட்டேன், தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூம் வச்சுட்டேன்னா அது கெட்டது கிடையாது. அதாவது இந்த இடங்கள்லாம் நீங்கள் வச்சுட்டீங்க, அந்த அந்த இடங்கள்ல அந்த வீட்டோட அமைப்பும் சூழ்நிலையிலும் கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சிருந்து அதை நம்ம சரி செய்யும் பொழுது தான் சரி செய்யும் பொழுது மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டு சுபிட்சமான ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை வந்து வாழ்கிறோம். உங்களுடைய வீட்டுக்கு வாஸ்துக்கு வாஸ்து பார்க்கணுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.